பெண்கள் பண்ணுற சில தவறுகளை ஒன்றே ஒன்று சொல்லவா? உங்கள் ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தாருன்னா கொஞ்சம் கனிவாக பேசுங்க. எப்படிங்க இருந்தது வேலையெல்லாம், ரொம்ப கஷ்டமாக இருந்ததா, என்ன சாப்பிட்றீங்க, டீ வச்சு தரவா, கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு கொஞ்சம் கனிவாக பேசுங்க. வந்த உடனே எவ்வளோ சம்பளம் அப்படிங்கிறத மட்டும் ஃபஸ்ட்டு கேட்கவே கேட்காதீங்க, ஓகேவா? இன்னொன்று ஒரு விஷயம் என்னென்னா, அம்மா வீட்டுக்கு போயிட்டீங்க அப்படின்னா ஒரு பத்து நாள் போய் அம்மா வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் ஹஸ்பண்டை அதோட மறந்துடாதீங்க. கொஞ்சம் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, என்ன பண்ணுறீங்க, வேலைக்கு போயிட்டு வந்துட்டீங்களா, கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்கங்க அப்படின்னு கொஞ்சம் கனிவாக பேசுங்க உங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட. ஏன் இந்த வீடியோ நான் வெளியிடறேன்னா, இதே ப்ராப்ளத்தில் ஒரு ஒருத்தர் வந்து நம்மக்கிட்ட, என் ஒய்ஃப் போயிட்டு பதினஞ்சு நாளாச்சு மேம், என்கிட்ட ஒரு ஃபோன் கூட பேச மாட்டேங்கிறாங்க, ஒரு மெசேஜ் கூட பண்ண மாட்டேங்கிறாங்க, எனக்கு வாழ்க்கையே வெறுத்து போச்சு மேம், எனக்கு என்னடா வாழ்க்கை செத்துருவோமான்னு தோணுது, பணம் மட்டும்தான் முக்கியமாக நினைக்கிறாங்கன்னு சொல்லி அவ்வளோ ஒரு ரொம்ப மன வருத்தத்தோட ஒரு சகோதரர் வந்து நம்ம ஆஃபீஸில் வந்து கவுன்சிலிங் வந்தார். ஸோ அவருக்கு நிறைய கவுன்சிலிங் கொடுத்து அவருக்கு எல்லாத்தையும் புரிய வச்சு சரி பண்ணிட்டோம். பட் இந்த தப்பு யார் பண்ணுறது? ஆண்களையே நம்ம எல்லாருமே குறை சொல்கிறோமே தவிர பெண்கள் நம்ம பண்ணக்கூடிய தவறுகளை நமக்கு தெரியலை. ஸோ ப்ளீஸ் பெண்கள் இதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. வெளியில் போயிட்டு பல பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வர ஆண்கள் கிட்ட கொஞ்சம் கனிவாக பேசுங்க. எடுத்த உடனே உங்களுக்கு இன்னைக்கு என்ன சம்பளம் அதை முதல்ல கொடுங்க அப்படிங்கிற வார்த்தைகளை பேசாதீங்க. புரியுதா? இது ஒரு நல்ல பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். யாராவது ஒருத்தர் மாறினீங்கன்னா ரொம்ப சந்தோஷம்தாங்க. தேங்க்யூங்க.